கோவில் திருவிழாவில் தகராறு. வடமதுரையில் ஆயிரக்கணக்கானோர் தரையில் அமர்ந்து போராட்டம். வியாழக்கிழமை இரவு 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஒன்றியம் புத்தூரில் முத்தாலம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் புத்தூர், பிச்சம்பட்டி, கோட்டக்கல்பட்டி, காக்காயனூர், குப்பேரிப்பட்டி, அரண்மனைப்பட்டி ஆகிய 6 கிராமங்கள் சேர்ந்து வழிபடுவது வழக்கம். இதில் பரம்பரையாக நகைப்பெட்டியை தூக்கும் பிச்சம்பட்டியைச் சேர்ந்த பூசாரி வெற்றிச்செல்வன் என்பவருக்கு பதிலாக அவருக்கு தெரியாமல் மற்றொருவர் நகைப்பெட்டியை தூக்கிச் சென்று விட்டார். இதனை அடுத்து நகைப்பெட்டியை தூக்கிச் செல்லும் பரம்பரை பிச்சம்பட்டி கிராமத்தினர் தகராறில் ஈடுபட்டனர். பிரச்சனை பெரிதாகாமல் தடுக்க வடமதுரை சார்பு ஆய்வாளர் பாண்டியன் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்து வைத்தனர். இந்த நிலையில் பிச்சம்பட்டி பொதுமக்கள் அபிஷேகம், மாவிளக்கு ஆகியவற்றை கொண்டு வந்த பொழுது கோவில் பூசாரி கோவிலை பூட்டிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பிச்சம்பட்டி பொதுமக்கள் அனைவரும் தாங்களாகவே நடுரோட்டில் தேங்காய் உடைத்து அபிஷேகம் செய்துவிட்டு சென்றனர். இதன் காரணமாக பிச்சம்பட்டி பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து வடமதுரை போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் கழுமரம் ஏறும் நிகழ்வில் பிச்சம்பட்டியைச் சேர்ந்தவர் சாமியாடி வந்து கழுமரம் ஏற உத்தரவிடுவது காலம் காலமாக நடந்து வந்த நிலையில் இந்த வருடம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்காமல் மற்றவர்கள் அதனை செய்ததால் கோபமடைந்த பிச்சம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.